ஷாம்பூல கொஞ்சமாக கெச்சப் ஊற்றி பாருங்க. கெச்சப் சாப்பிட மட்டும்தான் நினைச்சீங்களா? வீடியோ பார்த்தா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. Hello friends, welcome back to my channel Arshi's tasty kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா சேஃபாகவும் நல்லா ஹாப்பியாகவும் இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்மளோட வீடியோல புது விதமான நிறைய டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம சூப்பரான ஒரு சக்கரை ரெசிபியும் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம கிச்சனில் சமையலுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய மசாலான்னு பார்த்தா அந்த மிளகாத்தூள், மல்லித்தூள் தான். இதை நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணுவோம். அதனால இதை 1 கிலோ 2 கிலோன்னு வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஒரு சிலர் கடையிலேருந்து பேக்கெட்டாக வாங்குவாங்க, ஒரு சிலர் வீட்டிலேயே பொடிச்சு நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். இப்படி அதிகமாக நம்ம ஸ்டோர் பண்ணும்போது என்ன ஆகும்னா, மழை காலங்கள்ல எல்லாம் பார்த்தா சீக்கிரமாகவே இதில் வந்து ஒரு மாதிரி கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மிளகாத்தூள் மல்லித்தூளோட கலர் கூட கம்மியாயிடும். நாம ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய மிளகாத்தூள் மல்லித்தூள் மாசக்கணக்காக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு நான் சொல்கிற அந்த ஒரு டிப்ஸை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. நாம ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய அந்த கண்டெய்னர்ல கொஞ்சமா உப்பு, பொடி உப்பு இருக்கு இல்லையா, இதை கொஞ்சமா போட்டு அந்த மிளகாத்தூள் மல்லித்தூளோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க ஸ்டோர் பண்ணி பாருங்க. இது இப்போ கம்மியான அளவுனால நான் ஒரு அரை டீஸ்பூன் போல உப்பு சேர்த்திருக்கேன். நீங்க அதிகமான குவான்டிட்டியில ஸ்டோர் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க ஸ்டோர் பண்ணுங்க. உப்பு சேர்க்காம உங்களோட மிளகாத்தூள் மல்லித்தூள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி பாருங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது அந்த மிளகாத்தூளோட கலர் பார்த்தீங்கன்னா 6 மாதம் ஆனாலுமே அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட கலர் மாறாது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி உப்பு தண்ணியாக இருந்துச்சுன்னா நம்ம பாத்ரூம் டைல்ஸாக இருக்கட்டும், பைப்பாக இருக்கட்டும், வாஷ் பேசின், சிங்க் எல்லாம் சீக்கிரமாகவே கரை பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வீடியோவில் காமிக்கக்கூடிய இந்த பாத்ரூம் பைப் பாருங்க, இந்த பைப்பில் நிறைய உப்பு கரை சேர்ந்துருச்சு. இதை நம்ம அப்படியே தேய்க்காம விட்டுட்டோம்னா அந்த இடத்துல எல்லாம் துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா அந்த பைப்பை வீணாக போயிடும். இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக தனியாக காசு கொடுத்து எந்த பொருளுமே கடையில் வாங்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் பேக்கெட் ஷாம்பு இருக்கு இல்லையா, இதுல ஒரு பேக்கெட் ஷாம்பு நான் எடுத்திருக்கேன். எந்த பிராண்ட் ஷாம்புவா இருந்தாலும் பரவாயில்ல, இது வேஸ்டா இருக்கக்கூடிய ஒரு பவுல்ல நான் இதை சேர்த்துக்கிறேன். இனி இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா கெச்சப் தான். நம்ம நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ்லாம் கடையிலேருந்து வாங்கும்போது ஒரு சின்ன பேக்கெட் கெச்சப் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுல ஒரு பேக்கெட் எடுத்தாலே போதும். என் கையில இப்போ அந்த சின்ன பேக்கெட் இல்லாததுனால நான் பெரிய பேக்கெட்ல ஒரு டீஸ்பூன் போல சேர்த்துக்கிறேன். ஷாம்பு கெச்சப் ரெண்டும் ஒரே அளவில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இனி இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா திக்காக தான் இருக்கணும், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை வச்சு நம்ம டைல்ஸ் க்ளீன் பண்ணலாம், அதுக்கப்புறமா சிங்கு, வாஷ் பேசின் எல்லாமே க்ளீன் பண்ணலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த பேஸ்ட்டை வச்சு நம்ம வந்து பாத்ரூம் டேப்பை தான் க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ இதை எல்லா இடத்துலையும் நம்ம அப்ளை பண்ணி விட்டுடலாம். டேப் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேன், இதை வச்சு நல்லா எல்லா இடம் தேய்ச்சி விடுறேன். ஃபர்ஸ்ட் தண்ணி எதுவுமே சேர்க்கல, கொஞ்சம் உப்பு கரை அதிகமாக இருக்கிறதுனால நான் இதில் ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு தேய்க்கிறேன். உப்பு கரை கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் நார்மல் ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சாலே போதும். ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு தேய்க்க முடியாத இடங்கள்ல இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். ஹார்பிக்கெல்லாம் யூஸ் பண்ணி தேய்க்கும் போது ஒரு சிலருக்கு கையில் அலர்ஜி எல்லாம் வரும். இது பார்த்தீங்கன்னா எந்த வித பிரச்சனையுமே வராது, நம்ம கை வச்சே தேய்க்கலாம். இதில் உப்பு கரை கொஞ்சம் அதிகமாக படிஞ்சிருக்கிறதுனால இதை அப்படியே தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விடலாம்.
ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா கை வச்சு தேய்க்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி ரீயூசபிள் கிச்சன் டவல் இருக்கும் பார்த்தீங்களா, இது ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். இதை வச்சு எல்லா இடமும் நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த கிச்சன் டவலில் லைட்டாக தண்ணி மட்டும் நனைச்சிட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். ஏற்கனவே இந்த ஷாம்பு நுரை இருக்குது பார்த்தீங்களா, அதனால இது சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். இதை நம்ம ஊற வச்சு தேய்க்கிறதுனால இது ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. இனி இந்த கிச்சன் டவல் இருக்கக்கூடிய இந்த ஷாம்பு நுரையை வச்சு இந்த வாஷ் பேசின்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுறேன். ஷாம்பு நுரைக்கு இந்த ஸ்டீல் பைப்பெல்லாம் நல்லா பளபளன்னு ஆயிடுங்க. இப்போ தண்ணி விட்டு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா பாருங்க, வாஷ் பேசின்ல இருக்கக்கூடிய அழுக்குமே சூப்பராக போயிடுச்சு. ஸ்டீல் பைப்பில் இருக்கக்கூடிய நுரையெல்லாம் தண்ணி வச்சு நல்லா கழுவி விட்டுறலாம். ஸ்டீல் பைப்புமே பாருங்க புதுசு மாதிரி ஆயிடுச்சு பாத்தீங்களா. இதுல இருக்கக்கூடிய உப்பு கரையெல்லாம் போய் ஸ்டீல் பைப்பு பார்க்கறதுக்கு ரொம்ப புதுசு மாதிரி ஆயிடுச்சு. தண்ணி விட்டு கழுவுனதுக்கு அப்புறமா இந்த பைப்பை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. இதுல இருக்கக்கூடிய ஈரத்தையெல்லாம் நம்ம கம்ப்ளீட்டா தொடச்சி எடுக்கணும். இல்லாட்டி இந்த பைப்பில் அங்கங்கேயா திட்டு திட்டா இருக்கிற மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கே அசிங்கமா இருக்கும். ட்ரையான ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. ஷாம்பு கெச்சப்போட இந்த ஒரு பேஸ்ட் மட்டுமே போதும், ஸ்டீல் பைப்பெல்லாம் நல்லா புதுசு போல ஆயிடும் பாருங்க. நல்லா பளபளன்னு மின்னுது பாத்தீங்களா. மாசத்துக்கு ஒரு முறை இந்த பேஸ்ட்டை வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதும், நம்ம கிச்சன் சிங்க் ஆகட்டும், வாஷ் பேசின் ஆகட்டும், பைப் ஆகட்டும் எல்லாமே புதுசு மாதிரியே இருக்கும். இந்த பேஸ்ட்டை வச்சு தான் நான் என்னோட கிச்சன் சிங்கையுமே க்ளீன் பண்ணியிருக்கேன். பாருங்க, இதை வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எப்படி பளிச்சுன்னு இருக்கு பார்த்தீங்களா. நைட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டு மார்னிங் தண்ணி எல்லாம் ஃபுல்லாக காஞ்சதுக்கு அப்புறமா இப்படி தான் இருந்துச்சு என்னோட சிங்க்கு. ஷாம்பு கெச்சப் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது சூப்பராக க்ளீன் ஆகுங்க. இந்த மெத்தடை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக நம்ம இட்லி வேக வைக்கும்போது இட்லி தட்டில் ஒன்றில் துணி போடுவோம், இல்லாட்டி எண்ணெய் தடவி தான் வேக வைப்போம். இந்த இட்லி தட்டில் பாருங்கள், நான் கொஞ்சம் கூட எண்ணெய் தடவவே இல்லை. எப்போவுமே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம மாவு சேர்க்கணும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ நான் இதில் மாவு சேர்க்குறேன் பாருங்க. இந்த தட்டில் கொஞ்சம் கூட நான் எண்ணெயே தடவலை, டைரெக்டாக மாவு சேர்க்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி தட்டில் ஒரு குழியில் ஒரு டைம் மட்டும் மாவு ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா இட்லி வந்து ஹார்ட் ஆகிடும். இனி இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். ஏற்கனவே நல்லா கொதிச்ச தண்ணினால இட்லி வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். டக்குன்னு இட்லி வெந்துடும். இட்லி வெந்ததுக்கு அப்புறமா இந்த இட்லி தட்டை ஒரு தட்டில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு மேலே அந்த இட்லி தட்டை அப்படி வச்சிருங்க. இட்லியோட மேல் பக்கத்துலேயுமே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டுருங்க. இட்லி தட்டில் இருக்கக்கூடிய சூடு கம்ப்ளீட்டாக ஆறணும். அதுக்கப்புறமா தான் நம்ம இட்லி எடுக்கணும். நம்ம தட்டில் தண்ணி வச்சு அதுக்கு மேலே அந்த இட்லி தட்டை வச்சிருக்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய சூடு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே ஆறிடும். இப்போ சூடு ஆறிடுச்சு. இந்த இட்லி தட்டில் இருக்கக்கூடிய இட்லி எல்லாம் நம்ம எடுத்துடலாம். இட்லி தட்டில் இருந்து இட்லி எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி ஸ்பூனை லைட்டாக தண்ணியில் நனைச்சி எடுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஸ்பூனில் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் ஸ்பூனை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா எடுங்க. இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது இட்லி கொஞ்சம் கூட இட்லி தட்டில் ஒட்டாது, சூப்பராக இளவி வரும். இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வைக்கணுன்ற அவசியம் இல்லை. பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட எண்ணெய் தடவாமலே இட்லி சூப்பராக இளவி வந்துருச்சு. இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் பிடிச்சிருந்தா வீடியோக்குமே லைக் கொடுத்துருங்க.
நம்ம குழந்தைங்களோட ஸ்கூல் ஷாக்ஸாக இருந்தாலும் சரி, பெரியவங்களோட ஷாக்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம என்னதான் துவைச்சி காய வச்சு அடுக்கி வச்சிருந்தாலும் அவசரத்துக்கு தேடும்போது ஒன்று கிடைக்கும், ஒன்று கிடைக்காது. ஷாக்ஸை இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் ஒன்றுக்குள்ளே ஒன்றா சேர்த்து வச்சு மடித்து வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறமா ஷாக்ஸ் தேடுற அவசியம் இருக்காது. ஃபர்ஸ்ட் இந்த ஷாக்ஸ் ரெண்டையுமே சுருக்கம் இல்லாமல் கை வச்சு நல்லா நிமித்து விட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஷாக்ஸையுமே ஒன்றுக்கு கீழே ஒன்றா இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கோங்க. இனி மேலே இருந்து ரெண்டு ஷாக்ஸையுமே சேர்த்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக மடிச்சுட்டு வாங்க. நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த ஷாக்ஸோட எண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கக்கூடிய ஷாக்ஸை உள்ள திருப்பி விட்டு அப்படி மடிச்சு விட்டுருங்க. இந்த மெத்தடில் நீங்கள் ஷாக்ஸை மடிச்சு வச்சீங்கன்னா ஷாக்ஸ் எப்போவுமே மிஸ் ஆகாதுங்க. காலையில் அவசர நேரத்தில் நம்ம ஷாக்ஸ் தேடிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்படி நீங்கள் மடிச்சு வைக்கும்போது நம்ம ஷெல்ஃப்லேயுமே இடம் ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். வீட்டில் மட்டும் இல்லைங்க, நம்ம வெளி இடங்கள்ல எங்கேயாவது ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது கூட பேக்கில் இந்த மாதிரி மடிச்சு வச்சீங்கன்னா எந்த ஷாக்ஸுமே மிஸ் ஆகாது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மொபைல் சார்ஜர்லாம் நம்ம ட்ராவல் அப்போ எடுத்துகிட்டு போகும்போது பேக்கில் வச்சு கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த சார்ஜர் கேபிளை தனியாக கழட்டி தான் நம்ம எடுத்துகிட்டு போவோம். அடுத்து மறுபடியும் இந்த கேபிளை நம்ம மாட்டும் போது எந்த பக்கம் கரெக்டான பக்கம் தெரியாமல் நம்ம மாற்றி மாற்றி சொருகிட்டு இருப்போம். இதை நம்ம கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெயில் பாலிஷ் மட்டுமே போதும். கேபிள் அடாப்டர் ரெண்டையும் கரெக்டான பக்கத்தில் சொருகிட்டு இந்த மாதிரி சேர்த்து வச்சு லைட்டாக நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது அழியவே அழியாது. நெக்ஸ்ட் டைம் இந்த பின்னை சொருகும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெயில் பாலிஷ் கலர் பார்த்து ஈஸியாக சொருகிடலாம். இது வந்து பசங்களும் சரி பெரியவங்களும் சரி எல்லாருக்குமே ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். நம்ம வீட்டில் பசங்கள்லாம் கரெக்டான பக்கம் எதுவும் தெரியாமல் பின்னை சொருகும் போது ஒரு சில நேரங்களில் பின்னே உடஞ்சு போயிடும். இந்த நெயில் பாலிஷ் ஹேக் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதே போல் கேபிளோட இன்னொரு சைடு நம்ம ஃபோனில் சொருகக்கூடிய சைடுமே இந்த மாதிரி கரெக்டான பக்கம் வச்சு நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. மொபைல் யூஸ் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ஹெல்தியான சக்கை அப்பம் ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் இங்கே ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் குண்டு குண்டா இருக்கக்கூடிய செங்கல்பட்டு அரிசி. நீங்கள் உங்கள் கையில் இட்லி அரிசி இருந்தால் கூட எடுக்கலாம். ஆனால் புழுங்கல் அரிசி எடுத்து செஞ்சீங்கன்னா அப்பம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இந்த அரிசியை 2லேருந்து 3 முறை தண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு இதை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் போல் ஆயிடுச்சு. அரிசியுமே நல்லா ஊறிடுச்சு. இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒரு ஃபில்டர் வச்சு வடிச்சு எடுத்துடலாம். இந்த அரிசி பார்த்தீங்கன்னா ஊறுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் நான் 6 மணி நேரம் ஊற வச்சேன். இதுக்கு பதில் நீங்கள் இட்லி அரிசி யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். இந்த அப்பம் செய்யறதுக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருள் பார்த்தீங்கன்னா சக்கைங்க. நல்ல பழுத்த வறுக்க சக்கையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அப்பத்துக்கு நல்லா இருக்கும். இந்த சக்கையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப் அளவுக்கு இருக்கும். அடுத்து இதுக்கு தேவையான இனிப்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் இங்கே எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கருப்பட்டி தாங்க. இதுக்கு பதில் நீங்கள் சர்க்கரை சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்து செய்யலாம். என் கையில் கருப்பட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்தனால நான் கருப்பட்டி போட்டே செய்கிறேன். நீங்கள் சர்க்கரை போட்டு செய்தாலே போதும், டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இனிப்பு பார்த்தீங்கன்னா சக்கையோட இனிப்பை பொறுத்து நீங்கள் சர்க்கரையோ கருப்பட்டியோ சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த கருப்பட்டியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம உருக்கி எடுத்துடலாம். கருப்பட்டி நான் இங்கே உருக்கிறதுக்கு எடுத்துருக்க அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப் அளவுக்கு இருக்கும். நம்ம அரைக்கும் போது இனிப்பை பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாம். கருப்பட்டியில் நிறைய மண்ணு தூசியெல்லாம் இருக்கிறதுனால நம்ம இதை ஃபில்டர் பண்ணி தான் சேர்க்கணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சக்கை அரிசி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் அரைக்கணும். தண்ணி சேர்க்கறதுக்கு பதில் இந்த கருப்பட்டி பாகை ஊற்றி நம்ம அரைச்சி எடுக்கலாம். கருப்பட்டி பாகுமே சூடு ஆற விட்டு அதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். இது சின்ன மிக்சி ஜார்னால இது 2 பேட்சாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த கருப்பட்டி பாகு சேர்க்கும் போது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா மிக்சி ஜார்லேருந்து கீழே கொட்டும். பாருங்க, ஃபர்ஸ்ட் பேட்ச் நாங்கள் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா திக்காக தான் இருக்கும். நெக்ஸ்ட் பேட்ச் அரைக்கும் போதும் இதே மாதிரியே கொஞ்சமாக சக்கை, கொஞ்சமாக அரிசி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருப்பட்டி பாகு ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நான் கம்ப்ளீட்டாக 2 பேட்சுமே அரைச்சி எடுத்தாச்சு. மாவு பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக நீங்கள் அரைச்சிடக்கூடாது. இது பார்க்கறதுக்கு ரவா பதத்துக்கு இருக்கும். கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. பாத்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ரவா பக்குவத்தில் இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்டா இருக்கும். ரொம்ப மையா நீங்க அரைச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இது இப்போ டேஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இனிப்பு கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. கருப்பட்டி பாகு கொஞ்சம் கூட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கறது ஆப்ஷனல் தாங்க. சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்டாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். நெய் சேர்த்து ஒன்று நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இனிப்பு கரெக்டாக இருக்குது. மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்க. தவியால் எடுக்கும் போது இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இனி இதில் நான் சேர்க்கறது பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவலுங்க. தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷாக துருவி சேர்த்துக்கோங்க. நான் இதில் 1.5 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த மாவு கொஞ்சம் கூட திக்காகும். தேங்காய் துருவல் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் தேங்காய் துருவல் பிடிக்காதுன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். இந்த அப்பம் நம்ம ஆவியில தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். மாவை ஊத்துறதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பிளாவெலன்னு சொல்லுவாங்க. இது பலா மரத்தோட இலை தாங்க. இந்த இலையில ஊற்றி நீங்கள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா இந்த இலையோட வாசனைக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த இலை கிடைக்காதவங்க வாழை இலையிலையும் செய்யலாம். இந்த 2 இலையுமே கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் கப்பில் கொஞ்சமாக நெய் தடவி அதில் கூட இந்த மாவை ஊற்றி நீங்கள் செய்யலாம். இந்த இலையை இந்த மாதிரி கோன் ஷேப்ல எப்படி கொண்டு வரணும்னு காமிக்கிறேன் பாருங்க. வீடியோல காமிக்கிற மாதிரி இலைய ஒரு கையால பிடிச்சிட்டு ஒரு சைட்ல இருந்து இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க. அடுத்து டூத் பிக்கை ரெண்டா உடச்சு இந்த மாதிரி குத்தி விட்டுருங்க. டூத் பிக் இல்லாட்டி நம்ம வீட்டில் தென்னை ஓலை இருக்கும் பாத்தீங்களா, அதுல இருந்து ஃப்ரெஷ்ஷா ஒரு ஓலை எடுத்து அதோட ஈக்கலையுமே நீங்க குத்தி வைக்கலாம். இதே மாதிரி ஒரு 20லேருந்து 25 கோன் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். கோன்லாம் ரெடி பண்ற டைம்ல ஒரு இட்லி பாத்திரத்துல கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இனி இந்த கோனுக்குள்ள மாவை ஊத்தலாம். மாவை ஊத்தும் போதே உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போது தெரியும் இந்த அளவுக்கு திக்கா இருக்கணும். கொஞ்சம் தண்ணியா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறமா இலையில வைக்கும் போது கீழே கொட்டிடும். மாவோட பதம் ரொம்ப முக்கியங்க. இட்லி பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணி சூடானதுமே இட்லி தட்டு அதுக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் இந்த இலையில மாவை ஊற்றி டேரெக்டாகவே நீங்கள் இந்த இட்லி தட்டில் வச்சிடணும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் குறைஞ்சது 15லேருந்து 20 நிமிஷம் வேக வச்சு எடுக்கணும். ஏன்னா நம்ம இதில் சக்கை சேர்த்துருக்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா உங்களுக்கே தெரியும் இந்த இலையோட வாசனை நல்லா வருங்க. அந்த சக்கையோட சேர்த்து அந்த அப்பத்தோட ஸ்மெல்லுமே சூப்பராக இருக்கும். இந்த அப்பம் ரெசிபியை முக்கப்பம், கும்பிளப்பம்லாம் சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேரில் சொல்லுவாங்க. அரிசி மாவுல செய்யறதை விடைக்கும் இந்த மாதிரி அரிசியை ஃப்ரெஷ்ஷாக ஊற வச்சு செய்யும் போது சாப்பிட்றதுக்கு செம சாஃப்டாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருக்குங்க. இனி இதை கம்ப்ளீட்டாக சூடாற விட்டு இந்த இலையிலேருந்து இந்த அப்பத்தை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. வீடியோவில் பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும் இதை பிச்சு எடுக்கும் போது அந்த அளவு சாஃப்டாக இருக்குங்க. இந்த அப்பத்தை நம்ம 2 நாள் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம்.
அடுத்த நாள் இதை நீங்கள் சாப்பிடும்போது லைட்டாக ஆவியில் சூடு பண்ணி அதுக்கப்புறமா சாப்பிடுங்க, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உங்கள் கையில் சக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயில் எதுவுமே ஃப்ரை பண்ணாமல் ஆவியில் வச்சு வேக வைக்கிறதுனால இது சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபினே சொல்லலாம். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.